அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு சாயந்தரமா ஓய்வு எடுக்கிற நேரம். இவ்வளவு நேரம் இங்க காலையில இருந்து பொறுமையா கூடி இருந்து இத்தனை பேருடைய உரைய கேட்கறதுக்காக இவ்வளோ ஆவலா இருக்கிற அந்த மக்களுக்கு ரொம்ப வணக்கங்களும் நன்றிகளும். இவ்வளோ சிறப்பா இந்த மாநாடு நடத்துறதுக்கு காரணமான இங்க இருக்கிற, வெளியில இருக்கிற, வராம இருக்கிற, இதுக்காக உழைத்த அத்தனை நண்பர்களுக்கும் அத்தனை மனிதர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். தெரியலையா? இன்றைய எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து சந்தைப்படுத்தலும் மதிப்பு கூட்டுதலும். நான் இது கலந்துரையாடலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். இது உரையாக இப்ப மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் மாறி இருக்கு. அதனால என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துட்டு எனக்கு இருக்கிற கருத்துக்களை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்ம ஊர் சந்தை அப்படின்ற பெயர்ல இயற்கை விவசாயத்தை நம்மாழ்வார்கிட்ட இருந்து இந்த இயற்கை வாழ்வியல் முறையை கத்துக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கும் போயிட்டு ஊர் ஊரா மக்கள்கிட்ட இதைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறப்போ ஒவ்வொருத்தரும் வச்ச கருத்து என்ன அப்படின்னா, இதை பண்ணிடுறோம், பண்ணி முடிச்சுட்டு எங்கே கொண்டு போய் விற்கிறது, இது எல்லாரோட ஒன்றா வந்து நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போயிட்டு 10ஓட 11 இதை போடுறதுக்கு அவ்வளோ மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அப்போ அங்கேதான் வந்து இதுக்கான ஒரு தனி சந்தை வேணும் அப்படிங்கிற எண்ணம் 2017 வந்து நம்ம இதுக்கான வந்து முயற்சி எடுத்து நண்பர்களோடு இணைஞ்சு தொடங்கினோம். ரொம்ப வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் முக்கியமான சந்தையாக பார்க்குற அளவு கூடிய வெற்றிகரமான ஒரு சந்தையை வந்து நடத்தி காமிச்சோம். இப்போ வரைக்கும் தொடர்ந்து 7வது வருடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த சந்தையில வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உற்பத்தியாளர்களுக்கான ஒரு சந்தை அப்படின்ற ஒரு விதிமுறைகளுக்கு உட்பட்டு பண்ணோம். யாரெல்லாம் உற்பத்தி பண்றாங்களோ அவங்கள நேரடியாக போய் பார்த்து அந்த தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகள் எல்லாம் கன்சியூம் பண்ணி பார்த்து அது அவங்களுக்கான வழிகாட்டுதலோட அப்படி நம்ம பார்க்க போறப்ப சில இதெல்லாம் எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு தோட்டத்தில் விளைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அடக்க விலையே பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருச்சு. இன்னொரு தோட்டத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஊர்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த சேம் அதே அரிசியோட விலை வந்து 76 ரூபா வந்தது. அப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இயற்கை விவசாயம் பண்றங்கிற பேர்ல இயற்கை உரங்களையே ஆயிரம் ஆயிரமா காசு கொடுத்து வாங்கி கொட்டி கொட்டி பண்ணி அடக்க விலையை வந்து அப்படி ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இங்க இருக்கிற கம்பெனி எல்லாமே சுத்தி சுத்தியும் பயோ உரங்கள் தயாரிக்கிற கம்பெனி எல்லாமே அவ்வளோ விலைக்கு வந்து வித்துட்டு இருக்கு. இப்ப ஏமாந்து போய் அப்படி வாங்குறது. இங்கதான் வந்து அவங்க இயற்கை விவசாயத்தின் பேர்ல நம்பிக்கை இல்லாம போறது, அந்த விலையின் காரணமா விற்க முடியாம போறது. ஒரு போட்டி இங்க ஒரு சந்தையில ஒரு வெங்காயம் வந்து ஒருத்தர் 100 ரூபாய்க்கு விற்கிறாருன்னா அதே வெங்காயத்தை 50 ரூபாய்க்கு இன்னொருத்தர் விற்பாரு. அப்போ இந்த போட்டியின் காரணமா அது நம்பிக்கையின்மை ஏற்படுத்துது அவங்களுக்கு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு பயிற்சிகள் ஏற்படுத்தி ஒவ்வொரு யாருக்கெல்லாம் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை வெற்றிகரமா லாபகரமா பண்ணணும்னு விரும்புறாங்களோ அவங்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கான பயிற்சிகள், முறையான பயிற்சிகள். பயிற்சினா எப்படி அப்படின்னா ஒரு கள பயிற்சியாகவும் யாரெல்லாம் இதைய வெற்றிகரமா பெரிய சாதனையா வந்து இதை நிகழ்த்தி காமிச்சிட்டு இருக்காங்களோ அந்த அனுபவஸ்தர்களை கூட்டிட்டு வந்து அவங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்க வைக்கிறது. எப்படிலாம் அவங்க வந்து ஒரு உற்பத்தியை லாபகரமா பண்ணாங்க, உற்பத்தியை எப்படி செலவு கம்மியா உழைப்பு கம்மியா எப்படி பண்ணாங்க, அங்கிருந்து எப்படி வந்து மதிப்பு கூட்டலை எப்படி தொடங்குனாங்க. ஒரு விவசாயி உற்பத்தி பண்ணதோட நிக்காம என்னைக்கு வந்து மதிப்பு கூட்டலை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை அந்த மதிப்பை வந்து அதிகப்படுத்துறாங்களோ அப்பதான் அவங்க வந்து ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு எத்தனையோ பேர்த்த வந்து பார்த்துருக்கேன், வந்துட்டு நான் பண்ணேங்க, அங்கிருந்து வேலையை விட்டுட்டு வந்தேன், வேலையை விட்டுட்டு வந்துட்டு நான் விவசாயம் பண்ணேன், என்னால் பண்ண முடியல, அது வந்து எனக்கு நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதை கேட்டிருக்கோம். இப்போ இவங்களுக்கெல்லாம் சரியான வழிகாட்டுதல் இல்லை அப்படிங்கிறதான் காரணம். அப்ப அந்த மாதிரி பயிற்சிகள் வந்து எல்லா பக்கமே ஏற்படுத்தணும். இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சுத்தமா பத்தாது. வானகம் மாதிரியோ இல்ல வேற எங்கேயும் பண்ணிட்டு இருக்கிற அமைப்புகள் மாதிரியோ சுத்தமா பத்தாது. இது வந்து அரசும் முன்னெடுக்கணும். அரசு முன்னெடுக்கிறதுக்கான உந்துதலை நம்மள மாதிரி அமைப்புகள் ஒன்றிணைஞ்சு வந்து கொடுக்கணும். அப்ப அந்த மதிப்பு கூட்டத்துல முறையா பண்ணிட்டு இருந்த இடத்துல இருந்தே சந்தைப்படுத்துறதுக்கான வழிமுறைகளை தெரிஞ்சு வச்சிருக்கணும். எப்படி இருந்த இடத்துல இருந்தே எப்படி சந்தைப்படுத்துறது. இப்ப நீங்க வர்றீங்க இல்லையா, இந்த விதை திருவிழாக்கள், இந்த மாதிரி விழாக்கள், இது எல்லாம் போதுமா? இங்க வந்து கடை போட்டா போதுமா? இங்க வச்சு பதாகை வச்சு விளம்பரப்படுத்தினா போதுமா? போதாது, நிச்சயமா போதாது. நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்க பொருளை வித்ததையும் காலியாகிற அளவுக்கு, அதாவது உற்பத்தி பண்ணதையும் காலியாகிற அளவுக்கு நுட்பம் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கான வழிவகைகள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுக்கு வந்து நீங்க சோசியல் மீடியாவையும் பயன்படுத்தணும். இன்னைக்கு சோசியல் மீடியா இல்லாம உலகமே இல்லை. எல்லாமே ஃபேஸ்புக் ஆகட்டும், நீங்க விளம்பரப்படுத்துறதாகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், இன்னைக்கு அதுக்குன்னே தனித்தனி ஆப்புகள் ஆகட்டும், நிறைய இருக்கு. இப்ப இதை எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுக்கான பயிற்சிகளை நம்மள மாதிரி இயங்குற அமைப்புகள் வந்து கொடுக்கணும், கூடவே அரசும் கொடுக்கணும், முன்னெடுக்கணும். அப்புறம் இன்னொன்னு, அரசு கிட்ட நிறைய திட்டங்கள் இருக்குங்க. அரசு வந்து நிறைய திட்டங்களை வந்து வச்சிருக்கு, நிறைய செஞ்சுட்டும் இருக்கு. அது வந்து எல்லா மக்களுக்கும் தெரியறது இல்லை. அது ரொம்ப முக்கியமான காரணம்.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்றது? அதுக்கு வந்து நம்மள மாதிரி அமைப்புகள் வந்து உதவணும். அது எப்படி உதவ முடியும்? ஒரு இடத்துல இருந்துட்டு இன்னொரு இடத்துக்கு எத்தனை பேர்த்துக்கு வந்து எந்தெந்த மீடியாக்கள் வாயிலா தகவல் சொல்ல முடியும்? எத்தனை பேர்த்த கனெக்ட் பண்ண முடியும்? ஒரு இடத்துல இருந்துட்டு தமிழ்நாடு முழுக்கவோ இந்தியா முழுக்கவோ வந்து சொல்லவெல்லாம் முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு மையம் வந்து வேணும், ஒரு ஒருங்கிணைப்பு மையம் வேணும். இப்ப இந்த மாநாட்டுடைய நோக்கமே என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த மாநாடு முடிஞ்சு இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம், கூடணும், போனோம் அப்படின்ட்டு இல்லாம, நீங்க மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமும் இங்க சொல்லப்பட்ட விஷயங்களை, எடுத்துக்கிட்ட கருத்துக்களை எப்படி செயல்படுத்துறோம், இந்த செயல்படுத்துறதுக்கு எப்படியெல்லாம் ஒருங்கிணையறோம், அதுதான் முக்கியம். இதுக்கு அப்புறம் நம்ம இந்த மாநாடு முடிச்சுட்டு போய் நம்ம செய்யறோம் இல்லையா, அதுதான் முக்கியம். அதை வந்து நீங்க தொடர்ச்சியா பண்ணணும். அதுக்கு இந்த அமைப்புகளுடைய உதவியை பெற்றுக்கிட்டு நீங்க அங்கங்க ஒரு வட்டாரத்துக்கும் ஒரு ஒருங்கிணைப்பு மையம் உருவாக்கி அரசுகள் கிட்ட இருந்து கிடைக்கிற திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போறது, நம்மளே சேர்ந்து வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிறது, நுட்பங்களை சொல்லித்தர்றது, விற்கிறதுக்கு உதவியா இருக்கிறது, இந்த மாதிரி ஒருங்கிணைஞ்சு செஞ்சா நிச்சயமா நீடித்த நிலைத்த வளர்ச்சி அப்படிங்கிறது கூடிய விரைவில் வந்து சாத்தியம்தான். அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், இப்ப நான் சமீபத்துல புத்தக கண்காட்சி முடிச்சுட்டு, சென்னை புத்தக கண்காட்சி முடிச்சுட்டு வந்தப்போ அந்த புத்தக கண்காட்சிக்கு நந்தனம் YMCA கிரவுண்ட்ல, அந்த கிரவுண்ட்ல இன்னொரு ஏரியாவில் பெண்களுக்கான சுய உதவிக்குழு பெண்களுக்கான பொருட்காட்சி வந்து அரசு ஏற்பாடு பண்ணியிருந்தது. அது எங்கிருந்து வந்திருந்தாங்கன்னா எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் வந்திருந்தாங்க. அத்தனை மாவட்டங்களுக்கும் புத்தக கண்காட்சிக்கு 30,000 ரூபாய் ஸ்டால் வாடகை கொடுத்து இப்போ ஸ்டால் அமைச்ச புத்தக கண்காட்சியில கூட அவ்வளோ வசதிகள் இல்லை. ஆனா அரசு வந்து இலவசமா அந்த பெண்களுக்கு, அத்தனை மாவட்ட பெண்களுக்கும் ஸ்டால் வந்து அவ்வளோ வசதியா பண்ணி கொடுத்திருந்தது, ஒரு பைசா காசு வாங்காம. அத்தனை பேருக்கு ஒருங்கிணைச்சு மக்களை அந்த இடத்துல விற்பனைக்கு வந்து வழிவகை பண்ணியிருந்தது. சாப்பாடு காலையில, மத்தியானம், இரவு 3 வேளையும் உணவு கொடுத்து, தங்குறதுக்கு இடம் கொடுத்து, தங்குற இடத்துல இருந்து பொருட்காட்சி நடத்துற இடத்துக்கு அந்த அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கான வாகன ஏற்பாடு பண்ணி இவ்வளவு வசதியும் 15 நாளைக்கு வந்து தொடர்ந்து பண்ணி கொடுத்து அவங்க வந்து அவங்க கடைசி நாள் மீட்டிங்ல பேசினப்ப பார்த்தேன், 1 கோடியை வந்து விற்பனை தாண்டி இருந்தது. அத்தனையுமே விவசாய பெண்களும் வீட்டுல இருந்தே மதிப்பு கூட்டல் பண்ற பெண்களும். அந்த பொருட்கள் எப்படி இருந்தது தெரியுங்களா? அவ்வளவு தரமா இருந்தது. அந்த தரத்தை வந்து நிர்ணயம் பண்றதுக்கு அங்கங்க மாவட்டங்கள்ல இருக்கிற குழுக்கள் வந்து அந்த மாவட்ட நிர்வாகம் அதை பண்ணுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்க உண்மையாவே இந்த திட்டங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும், இது மூலமா நம்மளும் போகணும், நிறைய பக்கம் நிறைய வழிமுறைகளை கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அங்கங்க இருக்கிற உங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தை தயவு செஞ்சு போய் அணுகுங்க. இந்த மாதிரி நாங்க டிஸ்கஷன்ல பேசிட்டு இருந்தப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் வெற்றி சொன்னோம், அப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் போனா அங்க வேலைக்கு ஆகாது. நீங்க விவசாயிகளா முதல்ல உங்க பகுதியில இருக்கிறவங்க ஒருங்கிணைங்க, உங்க பகுதியில இருக்கிறவங்க ஒற்றுமையா இருங்க. அவங்க ஒருங்கிணைஞ்சு போயிட்டு உங்க மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட கேளுங்க, என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு கேளுங்க, அதையெல்லாம் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி மதிப்பு கூட்டல்லாம் அந்தந்த வட்டாரத்துக்கும் அங்கங்கே பயிற்சிகளை ஏற்படுத்துங்க, பயிற்சி கொடுக்கறதுக்கான மையங்களை ஏற்படுத்துங்க, அங்கிருந்தே விற்பனை பண்றதுக்கு ஏற்படுத்துங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு வங்கியும் ஏற்படுத்துங்க. இந்த மாதிரி நிறைய வழிவகைகள் இருக்கு. 10 நிமிஷத்துல விரிவா வந்து எதையுமே நம்மளால பேச முடியாது. ஜஸ்ட் ஹிண்ட் தான் நான் பேசியிருக்கேன். எனக்கு சீட்டு வந்துருச்சு. அதனால இப்ப இந்த மாநாடுடைய நோக்கம் வந்து மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இது எப்படி கொண்டு போறோம் அப்படிங்கறதுல தான் இதோடைய வெற்றி இருக்கு. தயவு செய்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடர்புல இருந்து எல்லாரும் ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய என்ன சொல்றது வேண்டுகோளை கொடுத்து எனக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி.